வணக்கங்க. குமுதா சமையல் அறையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது உளுந்து வச்சு நம்மளே வீட்டில் எப்படி அப்பளம் கொஞ்ச நேரத்துலேயே ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே பாருங்கள், எனக்கு இவ்வளோ அப்பளம் கிடச்சிருச்சு. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆச்சு. மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு தான் எடுத்தேன். அதுங்குள்ளேயே நான் பாருங்கள் எவ்வளோ அப்பளம் எடுத்துட்டேன். ஒரு கட்டு அப்பளத்துக்கு பக்கமாக நம்ம செஞ்சு எடுத்துட்டோம். நம்ம சும்மா இருக்கிற நேரங்களில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. வீட்டுக்கு தேவையான அப்பளம் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது வீட்லேயே இருந்துக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி அப்பளம் ரெடி பண்ணி நம்ம தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாங்க. நான் இப்போ இந்த அப்பளம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் நான் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு தாங்க எடுத்துக்கிட்டேன் உளுந்து. அதை நல்லா அரைச்சிக்கலாங்க. எந்தளவுக்கு நைஸாக முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரே தரத்தில் ஜலிச்சிட்டோம்னா சும்மா கொஞ்சம் அடியில் குருணை இருக்கும். அது மறுபடியும் முடிஞ்சதுன்னா நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வச்சு வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு கொஞ்சோண்டு இது போட்டுக்கலாங்க. பிரண்டை கொழுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். பிரண்டை எதுக்கு போடுறோம் அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வருங்க அப்பளம். அதுக்காக தான். அப்படி பிரண்டை இல்லைன்னா விட்டுறலாங்க. அந்த பிரண்டையை எப்பவும் போல் அந்த மேல் தோலை எடுத்துகிட்டு நல்லா வடித்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஜலிச்சு வச்ச உளுந்த மாவில் கொஞ்சம் பெருங்காயம், உப்பு கொஞ்சமாக, ரொம்ப கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் உப்பு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம இந்த வடித்து வச்ச பிரண்டை தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசையலாம். அதிகமாக தண்ணி இதுக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இதுலேயே வந்து தண்ணி மிச்சம் இருக்கும். அந்த தண்ணியை என்ன பண்ணலான்னு சொல்லி காட்டுறேன். நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கொல கொலன்னு போயிடக்கூடாதுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சிக்கலாங்க. கையில் இது எப்போ ஒட்டாதுங்க. பாருங்கள், பிசையும் போதே உங்களுக்கு தெரியும். நம்ம சப்பாத்தி மாவு எப்படி வருமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கையில் ஒட்டாது. பாருங்கள் எப்படி பிசைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. நல்லா ஓரளவுக்கு கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது இன்னும் தட்டணுங்க. அதனால் அந்த தண்ணியை வந்து மிச்சம் இருக்கிற தண்ணியை நம்ம தட்டும்போது தடவி தடவி தட்டிக்கலாங்க. அப்போ தான் வந்து நமக்கு அப்பளம் வந்து நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த மிச்ச தண்ணி இருக்கிறத நம்ம த அந்த அப்பளத்தை வந்து இடிக்கணுங்க. நல்லா கல்லில் வச்சு இடிக்கணும். அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா அம்மிக்கல்லை வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் எந்த கல்லில் வேணாலும் இது பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்ம பெரிய இதெல்லாம் தூக்கி இடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த தேங்காய் உடைக்கிற இதை எடுத்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட அந்த இடிக்கல் அந்த மாதிரி இருக்குதுல்ல, இஞ்சி பூண்டு நுணுக்கிற கல் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அதில் கூட இடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக கீழே எண்ணெய் தடவிக்கிட்டு அந்த கல்லில் அம்மி கல்லில் எண்ணெய் தடவிக்கிட்டு அது மேலே இந்த மாவை உளுந்து மாவு வச்சு நல்லா இடித்து எடுக்கணுங்க. நான் அந்த தண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பிரண்டை தண்ணி அதை வந்து தடவி தடவி நல்லா இடித்து எடுக்கணுங்க. நல்லா அந்த மாவு மேலே பொங்கி வரும். நம்ம இட்லிக்கு ஆட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆட்டுற மாதிரி பொங்கி வருங்க. அது நமக்கே தெரியும். கொஞ்சம் இடிக்க இடிக்க கொஞ்சம் நல்லா தெரியும். எந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி இடித்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அப்பளம் வந்து பொரியும் போது நல்லா பொரிஞ்சு வருங்க. நல்லா விரிஞ்சு பொரிஞ்சு வரும். நம்மளால் முடியல அப்படின்னா கூட வீட்டில் யாராவது இருக்கும்போது அந்த மாதிரி வச்சு இடிச்சுக்கலாங்க. நம்ம நிறைய பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா உலக்கை வச்சு கூட இடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக த தடவி விட்டு தடவி விட்டு இடிக்க இடிக்க மாவு முன்னே இருந்ததுக்கு இப்போ நல்லா பொங்கி வருங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குது தெரியும். முன்ன அப்படியே சப்பட்டையாக இருக்கும். இப்போ நமக்கு பொங்கி வந்தது தெரியும். உங்களுக்கு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா தெ நல்லா தெரியுங்க. முன்னே இருந்ததை விட மாவு நல்லா லூஸாக இருக்குது, பொங்கியும் வந்திருக்குதுங்க. இப்போ இந்த மாவை வந்து காயாமல் நம்ம ஒரு இதில் எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டு நமக்கு தேய்க்கிற அளவுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மாவு காயக்கூடாதுங்க. ஒரு பேப்பரில் கூட போட்டு வச்சுக்கலாம், இல்லை நான் ஒரு ஈர துணியில் வைக்கிறேங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம மாவு இதுக்கு வந்து நான் இன்றைக்கி இது தாங்க யூஸ் பண்ணுறேன், இடியாப்ப மாவு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பச்சரிசி மாவு வீட்டில் அரைச்சி கூட எடுத்துக்கலாம். அந்த அரிசி மாவில் அப்படியே தொட்டு தொட்டு நல்லா நம்ம சப்பாத்தி மாவு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்ச்சிட்டு உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா கரெக்டாக ரவுண்டாக தேய்ப்பீங்க அப்படின்னா அதே மாதிரி ரவுண்டாக தேய்ச்சிட்டு எடுத்துக்கலாங்க. அப்படி ரவுண்டாக வரல எப்படி இருந்தாலும் இது கொஞ்சம் ரவுண்டாக வர்றது கஷ்டங்க. கொஞ்சம் நம்ம நல்லா மெலிசாக தேய்க்க தேய்க்க கொஞ்சம் அப்படியே அங்கங்கே சுருண்ட மாதிரி வருங்க. அதனால் நல்லா தேய்ச்சிட்டு நம்ம ஒரு ச ரவுண்டாக எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த மாதிரி ஒரு சின்ன இது வச்சு ஏதாவது வச்சு டம்ளரு இல்லை ஒரு ஜ நான் ஜம்படத்தோட இது தாங்க வச்சு கட் பண்ணுறேன். அந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஜம்படம் அடியில் ஃபுல்லாக நல்லா கட் ஆகிற மாதிரி இருக்கிற ஜம்படம் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா நமக்கு ரவுண்ட் ரவுண்டாக கிடைக்கும். அந்த கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறத மறுபடியும் நம்ம தண்ணி தே கொஞ்சம் வச்சு பிசைஞ்சு இது பண்ணணும் அப்படின்னா அதில் அரிசி மாவு அதிகமாக இருக்குங்க. அது கொஞ்சம் பொரியிறது இதுதான் இருக்கும். நமக்கு அப்படியே பரவாயில்ல இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா அப்படியே நம்ம காய வச்சு எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் கடைசியாக இருந்ததை அதே மாதிரி தாங்க காய வச்சு எடுத்தேன். இந்த கட் பண்ண வாக்கில் அப்படியே இருந்ததை நம்ம வீட்டுக்கு பொரிக்கும் போது அப்படியே பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி பிரியுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், அழகாக சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்படி சின்னதாக தான் கட் பண்ணணும்னு இல்லைங்க, நல்லா பெருசு பெருசாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கும்போது பெருசாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரிய அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு இல்லை துணி நிறைய நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு துணி வச்சு கூட வே போடலாங்க. ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் காஞ்சா போதும். ரொம்ப நேரம் வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க. ரொம்ப அப்புறம் எல்லாம் மொட மொடன்னு உடஞ்சி போயிடும். கொஞ்சம் இதாக இருக்கையிலேயே எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை அப்படியே கொண்டு போய் வச்சு காய வச்சுட்டு நம்ம பாருங்கள் ஓரளவுக்கு ஈரம் இருக்கும்போதே எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா பாருங்கள் இப்போ காஞ்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப மொ மொட மொடன்னு காஞ்சிது அப்படின்னு சொல்லி இப்போ மேலே லேசாக தூக்கி இருக்குது பாருங்கள், தெரியுது இல்லைங்களா உங்களுக்கு? இந்த பதத்துலேயும் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சு அதுக்கு மேலே ஏதாவது வெயிட் வச்சோம் அப்படின்னா தான் நம்ம அப்பளம் வந்து ஒரே இதாக இருக்குங்க, கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாம் கொஞ்சம் பாருங்கள், இதுவே வந்து கொஞ்சம் வளைஞ்சிக்கிட்டு அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று அடுக்கிடலாங்க. அடுக்கிட்டு அதுக்கு ஒன்று வெயிட் வச்சிடணும். ஒரு ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் வெயிலில் இருந்தால் போதுங்க. கரெக்டாக உடனே பார்த்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நேரம் வெயிட் வச்சுட்டு நம்ம நிழல்லையே காய வச்சுக்கலாங்க. ஒரு ஒரு மணி நேரம் இருந்தது நிழலில் இருந்தது அப்படின்னா நமக்கு அப்பளம் காஞ்சி ரெடி ஆயிருங்க, போதும். அதுலேயே அதுக்கு மேலே நமக்கு காய வேண்டியதில்லை, எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு காஞ்சிருந்தால் போதும். ரொம்ப காய விட்டோம் அப்படின்னா மொட மொடன்னு உடஞ்சி போயிருங்க. அப்புறம் அப்படி அப்பளம் வந்து நம்ம அடுக்கவும் முடியாதுங்க. நம்ம வியாபாரத்துக்கெலாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இந்த மாதிரி நல்லா அடுக்கி கொடுக்க முடியாது. வீட்டுக்குமே வச்சுக்கிறது அப்படின்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய அப்பளம் செஞ்சு வச்சோம் அப்படின்னா நல்லா அடுக்கி வச்சுருந்தோம்னா தான் நமக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. இப்போ நம்ம அப்பளத்தை பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த இந்த நான் உடஞ்சதெல்லாம் அப்படியே காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க. தேய்க்கும் போது மிச்சம் இருந்ததையும் அப்படியே காய வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்மளோட அப்பளம் பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ அப்பளம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம அதை பொரித்து எடுத்துக்கலாங்க. கடையில் கிடைக்கிற அப்பளத்தை விட இதில் நல்ல பெருங்காய வாசனை, ஜீரக வாசனை எல்லாம் இது பண்ணிக்கிட்டு நல்லா இருக்குங்க. இது நீங்கள் எந்த அளவுக்கு இடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொங்கி வருங்க அப்பளம். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ போட முடியுங்க. நன்றிங்க.